இலவசமாக ஜாதகம் பார்க்க முடியுமாங்கிற கேள்வி உங்க எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பா ஜாதகம் பார்க்க முடியும். எப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய 5 விதமான தீராத பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கீழே தெரிகிற நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் பண்ணுங்க. 5 விதமான கொஸ்டின் வந்து ஃப்ரீயா வந்து கேட்டுக்க முடியும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. இலவசமாக நம்ம சப்ஸ்கிரைப்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இலவசமா வந்து நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி தீராத பிரச்சனைகள் 5 விதமான பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா டைப் பண்ணி கீழே தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு உண்டான கொஸ்டின் வந்து ப்ராப்ளத்தை வந்து சில ஓலைச்சுவடு மூலமா நம்மளுடைய ஆய்வு நிறுவனத்துல சில ஆய்வுகளை செஞ்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க ப்ராப்ளத்துக்கு இருக்கக்கூடிய சொல்யூஷனை வந்து கண்டிப்பா வந்து பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து சரி செய்வோம். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தீராத எனக்கு இந்த கேள்விக்கு வந்து இது ஏன் நடக்குதுன்னே தெரிஞ்சுக்க முடியல நினைச்சு வருத்தப்படுறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கும். நீங்க அதை வந்து ஆழமா நம்புங்க. யாருமே இங்க வந்து இலவசமா ஜாதகம் பார்க்கறது இல்ல. ஸோ இலவசமா நாங்க ஜாதகம் பார்த்து சொன்னதுல நாங்க சொன்ன இதுல வந்து உங்களுக்கு திருப்திகரமா இருந்ததுன்னா ஸோ நம்மளுடைய ட்ரஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க டொனேட் பண்ணலாம். உங்களால முடிஞ்சதை பண்ணலாம். எங்கள்கிட்ட.